ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுமே முருகப்பெருமானோட அற்புதங்கள் கேட்கறதுக்கு எல்லாரும் ரொம்ப ஆவலோடு இருப்பீங்க. அதே ஆவலோடு தான் நானுமே இருக்கேன். ஏன்னா இன்றைய அற்புதம் வந்து ரொம்ப மெய்சிலிர்க்கக்கூடிய ஒரு அற்புதமாக இருக்கும். என்னன்னா முருகர் கையில் வேல் இருந்து பார்த்துருக்கீங்க, சரி பிள்ளையார் கையில் வேல் இருந்து பார்த்துருக்கீங்களா? இன்றைய வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி ப்ளீஸ் எல்லாரும் வந்து வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன்னா கிட்டத்தட்ட நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க. ஆனால் ஒரு பத்தாயிரம் கூட வியூஸ் வந்து போக மாட்டேங்குது. ஆனால் எல்லாரும் வந்து ரொம்ப நல்லா இருக்குமா, நல்லா பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் பேசுகிறீங்க, ஃபோன் பண்ணி பேசுகிறீங்க, எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் நல்ல அதாவது நம்ம சேனல் வந்து நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் ஏன் ரீச் ஆக மாட்டேங்குது, எதனால் வியூஸ் போகல அப்படின்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. சரி நான் பேசுகிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளீஸ் தயவு செஞ்சு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதுவும் ஒரு காரணமாக கூட இருக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் ஷேர் பண்ணுங்கள், கூடவே சேர்த்து லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சரி இப்போ வாங்க நம்ம நேரம் கடத்தாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைய சின்ன தகவல் வந்து முருகர் ஒரு விஷயத்த சொல்ல சொல்லியிருக்காரு. என்னென்னா கணவன் மனைவி பிரச்சனையால் நிறைய சிஸ்டர் வந்து முருகன்கிட்ட அழுதுகிட்டே இருக்கீங்களா, என்னை அவர் புரிஞ்சிக்கவே மாட்டாரு, ஏதாவது ஒரு விஷயத்துக்காக சொல்லி என்னை திட்டிகிட்டே இருக்காரு, என்னை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்காரு, என்னை அவர் புரிஞ்சிக்க மாட்டாரே முருகா அப்படின்னு சொல்லி யாரோ ஒருத்தவங்க வந்து அழுதுருக்கீங்க முருகர்கிட்ட. அதனால் உங்களுக்கான ஒரு திருப்புகழ் ஒன்று சொல்கிறேன். அந்த திருப்புகழை நீங்கள் மனசார முருகப்பெருமானை நினச்சி நீங்கள் படிங்க. கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் கரைஞ்சு போகும். அதோட உங்கள் கணவரும் உங்கள் மனநிலைமையை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக அவர் மாறுவார். உங்களுக்கு ஒரு திருப்புகழோட பேரை கீழே வந்து சொல்கிறேன். அந்த முதல் அடி எடுத்து நீங்கள் யூடியூப்பில் போட்டிங்கன்னா அந்த திருப்புகழ் வந்துடும். மனசார முருகரை நினச்சி நீங்கள் படிங்க, கண்டிப்பாக ஒரு மாற்றம் கிடைக்கும். அதோட அபிராமி அந்தாதியிலிருந்து ஒரு பாடல் சொல்கிறேன். இந்த பாடலையும் அம்மாவை மனசார நினைங்க. அம்மா அம்மா எனக்கும் என் கணவருக்கும் எப்போ பாரு மனசங்கடம் சஞ்சலம் வந்துக்கிட்டே இருக்குது, எனக்கு இதுலேருந்து ஒரு விடுதலை கிடைக்காதா அப்படின்னு சொல்லி அம்மாவையும் வேண்டி அபிராமி அந்தாதியிலிருந்து இந்த பாடலையும் நீங்கள் சேர்த்து படிச்சுட்டே வாங்க. அதோட ஒரு விளக்கு ஒன்று நான் சொல்லியிருக்கேன். அந்த விளக்கு ரொம்ப ரொம்ப கை கொடுக்கக்கூடிய ஒரு விளக்குங்க. எப்படி ஏற்றணும் என்றதெல்லாம் வந்து கமெண்ட் பாக்ஸில் உங்கள் லிங்க் கொடுக்குறேன், பொறுமையாக போய் பார்த்துக்கோங்க. இப் இப்போதைக்கு ஷார்ட்டாக வேணால் சொல்கிறேன் அந்த தீபம் எப்படி ஏற்றணும் அப்படின்னு. வேப்ப எண்ணெய், இலுப்ப எண்ணெய், நல்லெண்ணெய் மூ மூணுமே சம அளவு எடுத்துக்கோங்க. ஒரு அகல் விளக்கில் வந்து அந்த மூணு எண்ணெயும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு இல்லை கொஞ்சமாக விட்டுட்டு ரெண்டு இரண்டு திரி வந்து மஞ்சள் திரி போடணும். ஒரு விளக்கு இல்லைன்னா ரெண்டு விளக்கு ஏற்றலாம். அதோட பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பித்தளை தட்டில் கொஞ்சம் உப்பு போட்டுடுங்க. உப்பு போட்டதுக்கப்புறம் இந்த அகல் விளக்கு நம்ம தீபம் போட்டு ரெடியாக வச்சுருக்கோம், இதை எடுத்து வச்சு நீங்கள் வந்து விளக்கு ஏற்றணும். இதை நீங்கள் வெளி வாசலில் வச்சு ஏற்றலாம், பூஜை அறையிலும் ஏற்றலாம், இந்த மாதிரி ஒரு ஹாலில் வச்சு கூட நீங்கள் ஏற்றலாம். ஃபுல் டீட்டெயில் வந்து உங்களுக்கு லிங்க்ல இருக்குது, நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த தீபமானதை நீங்கள் வீட்டில் தினமும் ஏற்றிக்கிட்டே வாங்க.
கண்டிப்பாக நல்ல மாற்றம் கிடைக்கும். உங்கள் ரெண்டு பேருக்கு, அதாவது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக கொஞ்சமாக குறையிறத நீங்கள் பார்ப்பீங்க. உங்கள் மனசையும் அவர் புரிஞ்சுப்பார். சரிங்களா? முருகர் சொல்ல சொன்னதை நான் சொல்லிட்டேங்க. இப்போ நம்ம அடுத்தது வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைய வீடியோ பதிவில் அப்போ எப்போவுமே பத்து பேருக்கு வேல் கொடுத்துருப்பேன், அவங்களோட பேரெல்லாம் சொல்வேன். ஆனால் இன்றைக்கி சொல்லலைங்க. காரணம் என்னென்னா வேல் இல்லை, ஆர்டர் கொடுத்துருக்கேன், இன்னும் வரலைங்க. இன்னொரு ஒரு தகவல் என்னென்னா, இப்போ குழந்தை பாக்கியத்துக்காக கேட்குறவங்களுக்கு திருப்புகழோடு சேர்த்து வேல் கொடுக்கும்போது நான் வந்து எலுமிச்சம்பழம் முருகருடைய பாதத்தில் வச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டீங்க. வாட்ஸ்அப்பும் இப்போ திரும்பவும் எனக்கு வந்து ரொம்பிடுச்சு. இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, எனக்குன்னா வேல் வந்து வீட்டில் ஸ்டாக் இல்லை, நான் ஆர்டர் கொடுத்துருக்கேங்க. குறைந்தது ஒரு மூணு நாளாவது ஆகும். அதுக்கப்புறம் நான் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்குது. கொஞ்சம் பொறுமையோடு காத்திருங்க, கண்டிப்பாக எல்லாமே நல்லதே நடக்கும். அதோட நீங்கள் எல்லாரும் வந்து இந்த குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறவங்க எல்லாரும் வந்து செகமாயி ஊற்ற அந்த திருப்புகழ் வந்து கண்டிப்பாக படிச்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. அபிராமி அந்தாதியிலும் ஒரு பாடல் வருது, அதையுமே சேர்த்து படிங்க. நீங்கள் எல்லாரும் மனமுருக வந்து வேண்டிக்கிட்டு நீங்கள் படிச்சுக்கிட்டே வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. நம்பிக்கையோடு நீங்கள் வந்து பிரார்த்தனை வைங்க. சரிங்களா? ஒரு பூஜை செய்யறதுக்கு ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம குலதெய்வத்தை வேண்டும். அதற்கு முன்னாடியே வந்து பிள்ளையாரை வணங்குறது ரொம்ப சிறப்பானது. ஏன்னா அவரை வணங்கிட்டாலே போதும், நம்ம பிள்ளையாரோட அனுகிரகமும் குலதெய்வத்தோட அனுகிரகம் இருந்தாலே நம்ம எந்த தெய்வம் இஷ்ட தெய்வமாக வண வணங்குறோமோ அந்த தெய்வத்தோட அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம எல்லாருமே அதை பண்ணிக்கிட்டே இருக்கோம் இல்லையா? அப்படிதான் ரஞ்சினி சிஸ்டர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வேல்மாறல் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரஞ்சினி சிஸ்டர் ஒரு முறை என்ன பண்ணுறாங்கன்னா திருச்சியில் இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு போகிறாங்க. போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அருகம்புல் வந்து அவங்க கையாலேயே கட்டி ஒரு மாலை போல் கட்டி எடுத்துக்கிட்டு சாமி பார்க்கறதுக்கு போகிறாங்க. போகும்போது கீழேயே வந்து ஒரு பிள்ளையார் இருக்கார் போல இருக்கு. அவருக்கு வந்து ஏன்னா மேலே கொண்டு போக முடியாது, ஏதோ சொன்னாங்க, நான் மறந்துட்டேன், மேலே கொண்டு போக முடியலையே என்னவோ தெரியல. ஆனால் கீழே இருக்கிற பிள்ளையாருக்கு வந்து ஃபுல்லாக அழகாக மாலை போட்டு கட்டியிருக்கிறாங்க. அந்த மாலையெல்லாம் அழகாக போட்டு பூஜையெல்லாம் முடித்து சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. என்னமோ தெரியல, அவங்களுக்கு வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி பிள்ளையாரை வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துருக்காங்க. எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் தான் அவங்க அந்த ஃபோட்டோவை கவனிக்கிறாங்க. பிள்ளையாருக்கு அந்த இவங்க கட்டி போட்டாங்களே அருகம்புல் மாலை, பார்த்தா விநாயகரோட கையில பார்த்தீங்கன்னா வேல் இருக்கிற மாதிரி ஒரு வடிவமைப்பு. அதாவது அந்த ஒரு நூல் இழையில அந்த கேப் வந்து கரெக்டாக அப்படியே பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிக்சர் ஆட் பண்ணுறேன், நீங்களும் பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ரொம்ப அழகாக பார்த்தீங்கன்னா பிள்ளையார் கையில் வந்து வேல் இருக்கிற மாதிரி அந்த அந்த கேப்லேயே ரொம்ப அழகாக தெரியுது இல்லைங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு அந்த சிஸ்டர் சொல்கிறதும். எப்படி இருந்தாலும் வந்து நம்ம வேல்மாறல் பாராயணம் பண்ணுறோம் அப்படின்றது வந்து எல்லா தெய்வத்துக்கும் இஷ்டமானதாகவும் இருக்குது. இன்னொன்று சொல்கிறாங்க இல்லையா, நம்ம முருகரை வழிபட்டாலே எல்லா தெய்வத்தையும் வணங்குறதுக்கு சமம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா முருகர் நாமத்தை மட்டுமே சொல்கிறோம், வேற எந்த தெய்வத்தோட நாமத்தை நம்ம சொல்லலையே, அப்போ அந்த தெய்வம்லாம் கோச்சுக்குமா அப்படின்றீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. முருகான்னு சொன்னாலே எல்லா தெய்வமும் அதில் வந்து அடங்கிரும் தான். அந்த மாதிரி பிள்ளையார் வந்து ரொம்ப விருப்பப்படுறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி வந்து நிறையவே நடந்துகிட்டு இருக்கு. வேல்மாறல் படிக்கும்போது விநாயகருக்குமே நிறைய சம்மந்தம் வந்து இதில் நடந்துகிட்டு இருக்கிறத நம்ம கண் கூட பார்க்க முடியுது.
ரஞ்சினி சிஸ்டர் என்கிட்ட சொல்லும்போது நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். உண்மையாகவே ரொம்ப அழகாக இருக்குது சிஸ்டர், என்னவோ தெரியல, எதர்ச்சியாக நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு எடு எடுத்ததுக்கப்புறம் தான் நமக்கு தெரியுது எவ்வளோ அழகாக வந்து அதில் வேல் இருக்கிற மாதிரி நம்ம காட்சி கொடுக்குறா இருப்பார் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டோம். இதே போல தான் ரம்யா சாம்பவி சிஸ்டருக்கு பெங்களூர்ல இருக்காங்க. அவங்க ஒரு அற்புதமான ஒரு மிராக்கள் சொன்னாங்க. என்னன்னா அவங்களும் வேல்மாறல் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க வெறும் ஆறு நாட்கள் தான் படிக்கிறாங்க. ஆரம்பிக்கும் போதே ஆறு நாட்கள் நம்மளால ரொம்ப நாள் படிக்க முடியுமான்னு தெரியல, ஏன்னா கையில கை குழந்தை வச்சுக்கிட்டு இருக்கோம், ஒரு ஆறு நாள் படிப்போம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. முதல் நாள் ஆரம்பிச்சு ஆறு நாட்கள் முடிகிற வரைக்குமே அவங்களுக்கு அடுத்தடுத்து ஏதாவது ஒரு ஒரு அதிசயம் வந்து நடந்துகிட்டே இருக்கு. நாலாவது நாள் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு மிராக்கள் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, இவ ரம்யா சிஸ்டரோட வீட்டில் வேல் கூட இல்லை, முருகருடைய சிலையும் இல்லை. ஆனால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஸ்டார் மட்டும் போட்டிருக்காங்க. ஸ்டார் போட்டுட்டு நம்மக்கிட்ட பூவும் இல்லைன்றதுனால என்ன பண்ணியிருக்காங்க, பூ இல்லைன்னா நான் வந்து விபூதியால் நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன்றதுனால அதே போல் அந்த சிஸ்டர் என்ன பண்ணுறாங்க, விபூதியை பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஒரு ஒரு முறை திருத்தணை உதி தரும் சொல்லும் போது அந்த ஸ்டார் போட்டிருக்காங்கல்ல அந்த இடத்துல வந்து விபூதியை அழகாக போட்டுக்கிட்டு வராங்க போல இருக்கு. இவங்க இப்படியே வந்து பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இவங்க ஒரு ஒரு முறையும் வந்து விபூதி எடுத்து எடுத்து அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கொஞ்சம் தூரமாக தான் இருக்கு போல விபூதி டப்பா. இவங்க கை வச்சு எடுக்க போகும்போது தான் கவனிக்கிறாங்க, விபூதி டப்பாவில் பிள்ளையாரோட உருவம் வந்து தத்ரூபமாக அப்படியே வந்து அச்சிட்டா போல இருக்கு. இவங்க எதாச்சும் ஒரு செகண்ட் அப்படி கவனிச்சிக்கல கவனிக்கலன்னு வைங்களேன் தெரிஞ்சிருக்காது. ஆனால் கவனிக்க வைக்கிறாங்கல்ல, அதுதானே பெரிய விஷயமா இருக்கு. நான் கேட்குறேன் சிஸ்டர், நீங்கள் எப்படி சிஸ்டர் நீங்கள் பார்த்தீங்க, எனக்கு அது தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னா. இல்லை சிஸ்டர், நான் வந்து எதர்ச்சியாக தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன், ரொம்ப தூரமாக தான் இருந்தது, நான் எப்படி கவனிச்சேன்னு எனக்கே தெரியல, பார்த்ததும் அப்படியே வந்து தத்ரூபமாக பிள்ளையாரோட உருவம் எனக்கு தெரிஞ்சுது. நான் எடுக்க கை வச்சு எடுக்கிற அந்த விபூதியிலே ஒரு பிள்ளையாரோட உருவம் எனக்கு தெரிஞ்சுது. நான் பூஜை ரூம்லேருந்து பூஜை முடிச்சுட்டு வெளியே ஓடி வந்து பார்க்குறேன், அது வரைக்கும் அப்படியே இருந்துச்சு. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எனக்கு, பிள்ளையார் வந்து இந்த ரூபத்தில் எப்படி வந்து காட்சி கொடுப்பாரு அப்படின்னு. அந்த பிக்சரை வந்து இன்னொருத்தவங்க சிஸ்டர் கிட்ட காமிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வேல் இருக்கு, வேலுக்கு நடுவில் பிள்ளையார் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் வந்துட்டு இருக்கும், எங்கம்மா அந்த ஃபோட்டோவை காமிமா அப்படின்னு தானே கேட்குறீங்க. நானும் பிக்சர் ஆட் பண்ணுறேன் பாருங்கள், உங்களுக்கும் விநாயகரோட உருவம் தெரியுதா அப்படின்னு கண்டிப்பாக பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். ரொம்ப அழகாக அந்த இரண்டு காது, தும்பிக்கை, ரொம்ப அழகாக தத்ரூபம் குட்டி பிள்ளையார் இருந்தால் எப்படி இருக்கும் அது போல் ஒரு வடிவமைப்பு பாருங்கள். ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து பூஜை செய்கிறத சாமி பார்க்குறாங்களா இல்லையா இதெல்லாம் வந்து நமக்கு வேண்டாம். நம்ம வந்து ஆத்மார்த்தமாக செய்தாலே போதும், அவங்க நன் கண்டிப்பாக நம்மளை வந்து கவனிச்சிக்கிட்டு தான் இருக்காங்கன்றதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும்போது தான் மனசுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் தெம்பாகுது இல்லையா. இன்னும் கூட ஒரு சில சிஸ்டர் வந்து எனக்கு எதுவுமே நடக்கலையேன்னு கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் நடக்கும். அதிசய அற்புதங்கள் உங்களோட வாழ்க்கையில் நடக்க தான் போகுது. ஏன்னா இந்த வேல்மாறல் படித்து எல்லாரும் படிக்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சு லட்சக்கணக்கான பேர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் வந்து அற்புதங்கள் முருகப்பெருமான் நிகழ்த்திக்கிட்டு தான் இருக்காரு.
அது மட்டும் இல்லை, சிஸ்டர் வந்து ஆறாவது நாள் பூஜையை ரொம்ப நிறைவாக முடிச்சிருக்காங்க. ஆறாவது நாள் பூஜையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, அவங்க வந்து கற்பூர ஆரத்தி எடுத்திருக்காங்க. கற்பூர ஆரத்தியெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு பூஜையை முடிச்சுட்டு தான் கவனிக்கிறாங்க. அந்த கற்பூரம் ஏற்றுற அந்த ஸ்டாண்ட் இருக்குல்ல, ஆரத்தி எடுக்கிற தட்டு, அதில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஓம் அப்படின்னு போட்டிருக்கு. அந்த வடிவமைப்பு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அப்படியே ஓம்ன்ற மாதிரி இருக்குது. இவங்க அதை பார்த்தது ரொம்ப ஷாக் ஆகிட்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டாங்க. ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு பார்க்குறாங்க, அப்படியே தத்ரூபமாக இருக்குது. நீங்களும் பாருங்கள், ரொம்ப அழகாக தத்ரூபமாக அந்த ஓம் அப்படின்ற மாதிரி வடிவமைப்பில் வந்து நம்ம ஏற்றக்கூடிய தீபம் அணைஞ்சதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு காட்சி கிடைக்குது அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயமா இருக்குல்லங்க. அதிக நாட்கள் செய்யலைனாலும் பரவாயில்ல, ஒரு ஆறு நாட்கள் வேல்மாறல் பூஜையை எடுத்து நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக அற்புத அதிசயங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலுமே நடக்கும். ஒரு கை குழந்தைய கையில் வச்சுக்கிட்டெல்லாம் வந்து எவ்வளோ சிரமத்தோடு வந்து எப்படியாவது முருகனின் தரிசனம் நமக்கு கிடைக்கணும்னு சொல்லி ஒரு எவ்வளோ சிஸ்டர்ஸ் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் எல்லாருமே வந்து கடவுள் பார்த்துட்டு தான் இருக்காரு. முருகர் ஒரு ஒரு வகையில் வந்து பார்த்துட்டு தான் இருக்காரு. எல்லாரும் என்ன சொல்றீங்க, வேல்மாறல் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது மயில் வந்து அகவர சத்தம் கேட்குது, முடிக்கும் போது அகவல் சத்தம் கேட்குது, வெளியே போனால வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு எங்கே பார் பிக்சர் கிடைக்குது. ஆனால் எல்லா நேரமும் கிடைக்குதான்னா கிடைக்காது. நீங்கள் முருகரின் நாமத்தை சொல்லும் போதும் வேலை நம்ம கையில் வச்சுக்கிட்டு இருக்கும் போதும், இல்லை நீங்கள் வெளியே போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா முருகானி என் கூட தான் இருக்கியா, துணையாக இருக்கியா அப்படின்னா நம்ம கேட்டால் போதும், அப்போ தான் கிடைக்கும். சும்மா எதர்ச்சியெல்லாம் வந்து நம்மளால் வேல் பார்க்க முடியாது. இது எல்லாரும் அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் கேட்டால் நான் உன் கூட தான் இருக்கேன்னு ஒரு ஒரு வகையில் வந்து ரொம்ப அழகாக அற்புதமாக வந்து நமக்கு முருகர் காட்சி கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. இந்த அற்புதம் எப்படி இருந்தது அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான அற்புதத்தோடு வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவவே.